ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்பவுமே நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னா, நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு குட்டி குட்டி டிப்ஸோட எப்படி நம்ம வேலையை சாமர்த்தியமாக முடிக்கிறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மாவு ஆட்டின உடனேயுமே கிரைண்டரை வந்து க்ளீன் பண்ணிடுங்க. நம்ம நிறைய பேர் என்ன பண்ணுவோம் தெரியுமா, அதுக்கப்புறம் வந்து கழுவி எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே வந்து காய விட்டுருவோம். அப்படி பண்ணாமல் கிரைண்டரை உடனே எடுத்து ஊற போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு டூத் ப்ரஷ் எடுத்துக்கோங்க. இந்த ப்ரெஷ்ஷை எடுத்து இந்த கல்லில் இருக்கிற இடுக்குகளில் ஃபுல்லாக நல்லா தேய்ச்சி எடுத்துடலாம். நம்ம சும்மா நார்மலாக சோப் போட்டு அந்த ஸ்பாஞ்ச் வச்சு தேய்க்கிறதுனால பார்த்திங்கன்னா அந்த மாவெல்லாம் போகவே போகாது. இதனால் பார்த்திங்கன்னா அது காஞ்சதுக்கப்புறமா அந்த மாவு அப்படியே இருக்கிறதுனால நிறைய பூச்சிகள், கரப்பாம்பூச்சிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாவில் உள்ள அந்த கசடுகளெல்லாம் சாப்பிட்றதுக்கு கண்டிப்பாக கரப்பாம்பூச்சி வரும். ஸோ இந்த மாதிரி ஒரு டூத் ப்ரஷ் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து அந்த கல்லெல்லாம் வந்து சூப்பராக க்ளீன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த கிரைண்டருக்கு மாவு அள்ளி க கழுவுனதுக்கப்புறம் இந்த இடுக்குகளில் ஃபுல்லாக மாவு அப்படியே ஒட்டி இருக்கும். அந்த வாய்ப்பகுதி இருக்கும் இல்லையா, அந்த சைடு ஃபுல்லாக நல்லா தேய்ச்சி எடுத்துருங்க. இந்த மாதிரி பண்ணுறனால அதுக்குள்ளே போய் அடைஞ்சிருக்க மாவு ஃபுல்லாக நல்லா க்ளீனாக வந்துடும். அதுக்கு முன்னாடி நல்லா அந்த பாத்திரத்தை ஊற வச்சுக்கிறணும். இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறதுனால உங்களுக்கு ரொம்ப நாள் வந்து அந்த கிரைண்டர் வந்து லைஃப் கொடுக்கும். உங்களுக்கு ரொம்பவுமே க்ளீனாகவும் மெயின்டைன் பண்ணலாம். இது மட்டும் இல்லாமல் அது கூட அடிப்பகுதியை வந்து நம்ம என்னைக்கா க்ளீன் பண்ணியிருக்கோமான்னு சொல்லி பார்த்தா கண்டிப்பாக க்ளீன் பண்ணியிருக்க மாட்டோம். இந்த டூத் ப்ரஷ் எடுத்து அதுக்குள்ளேயுமே நல்லா விட்டு நல்லா க்ளீன் பண்ணிடுங்க. சோப் லிக்யூடு ஏதாவது வச்சு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம்னா ரொம்பவுமே க்ளீனாக இருக்கும். இந்த டிப்பை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதனால் நீங்கள் வந்து கரப்பாம்பூச்சி வரதெல்லாம் அவாய்ட் பண்ணிடலாம். எப்போவுமே பார்த்திங்கன்னா கிரைண்டர் க்ளீனாகவும் நீட்டாகவும் நம்மளால் ரொம்ப நாளைக்கு வந்து மெயின்டைன் பண்ணிக்கிற முடியும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம நார்மலாக தக்காளி சட்னி செய்வோம் இல்லையா, அதுக்கு நம்ம உளுந்து கடலைப்பருப்பு சேர்க்குறதுக்கு பதிலாக எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வர மல்லி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்து நம்ம வழக்கம் போல் வெங்காயம், தக்காளி, வரமிளகாய் என்னென்ன நம்ம சேர்ப்போமோ தக்காளி சட்னிக்கு அந்த மாதிரி சேர்த்து செய்கிறதுனால பார்த்திங்கன்னா சட்னி ரொம்பவுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது வரமல்லி சேர்த்து செய்கிறனால இந்த சட்னி இட்லி தோசைக்கு ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இது கூட வந்து நீங்கள் பெருங்காயத்தூள் கண்டிப்பாக சேர்க்க மறந்துடாதீங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தக்காளி சட்னி ரொம்பவுமே டேஸ்ட்டாகவும் அருமையாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம வந்து மிளகாத்தூள், மல்லிப்பொடியெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே பல்காக அரைச்சி வச்சுருவோம். அது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நாள் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வண்டு வச்சுரும், குட்டி குட்டி வண்டு வந்துடும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, கண்டிப்பாக நம்ம எல்லார் வீடுகள்லையுமே வந்து பிரியாணி இலை வச்சுருப்போம் இல்லையா, அந்த பிரியாணி இலையை எடுத்து நீங்கள் வந்து எந்தெந்த மசாலா டப்பாக்குள்ளே வச்சுருக்கீங்களோ அதுக்குள்ளே ஒவ்வொரு பிரியாணி இலையை அந்த மாதிரி மடக்கி மடக்கிட்டு அதுக்குள்ளே வைங்க. இதனால் வந்து அதோட ஸ்மெல் வந்து நல்லா ஃபுல்லாக பாக்ஸ் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிருக்கும். இதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா அந்த வண்டு வர்ற தொல்லையெல்லாம் இருக்கவே இருக்காது. ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பையுமே ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸ்லேயே ஸ்டோர் பண்ணிக்கிட்டிங்கன்னா மிளகாத்தூளில் வண்டு பூச்சி என்றைக்குமே வராது. நெக்ஸ்ட் டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம கேட்ச் கிளிப்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அப்போ பார்த்தீங்கன்னா அதோட பல்லுலாம் உடஞ்சி போயிடும். அதை நம்ம அப்படியே வேஸ்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி தூக்கி போடாமல் இதை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நார்மலாக நம்ம குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுற சாக்ஸாக இருக்கட்டும், ஹஸ்பண்ட் யூஸ் பண்ணுற சாக்ஸாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அங்கே அங்கே கிடக்கும். அதை நம்ம தேடி எடுக்கிறதே பெரிய வேலையாக இருக்கும். அந்த சாக்ஸஸ் எல்லாமே வந்து நீங்கள் மொத்தமாக இந்த மாதிரி நல்லா நீட்டாக அரேஞ்ச் பண்ணி எடுத்துக்கோங்க. அரேஞ்ச் பண்ணிவிட்டு குழந்தைங்களோட சாக்ஸ் எல்லாம் தனித்தனியாக பிரித்து எடுத்து அரேஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம அந்த பல்லு போன கிளிப் இருக்கும் இல்லையா, அதை வச்சு நல்லா ஹோல்ட் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சூப்பரான சாக்ஸ் ஹோல்டர் மாதிரி நம்மளுக்கு ரெடி ஆயிரும். அப்படியே நீங்கள் இதை வந்து ஹேங் பண்ணி கூட விட்டுறலாம். இந்த மாதிரி பண்ணுறனால நீங்கள் சாக்ஸஸ் ரெண்டு ஜோடியுமே ஒரே இடத்துல போய் இருக்கிற மாதிரி இருக்கும். டக்குன்னு நம்ம எடுத்துகிட்டு நம்ம எங்கேயாவது கிளம்புறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த டிப்பையுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி பெண்களோட கைகளை பார்த்தீங்கன்னா ரொம்ப வர வரன்னு சொர சொரன்னு ஆயிரும். இது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக தண்ணி பழங்குறதுனால, இந்த சோப்போட கெமிக்கலு, அதிகமாக பாத்திரம் துணி துவைக்கிறனால இந்த ப்ராப்ளம் இருக்கும். ஸோ இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு எப்போவுமே நீங்கள் நைட்டு தூங்கும்போது கொஞ்சமாக வேஸ்லின் எடுத்துகிட்டு நல்லா கை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு மசாஜ் பண்ணி விட்டு அதுக்கப்புறம் நம்ம தூங்க போனோம்னா நம்ம கை எப்போவுமே ஷைனிங்காக அந்த சுருக்கங்கள்லாம் இல்லாமல் நீட்டாக இருக்கும். நம்மளுக்கு கம்மியான வயசாக இருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பாத்திரம் அடிக்கடி கழுவுறனால பார்த்தீங்கன்னா கை ஃபுல்லாக நல்லா சுருக்கமாக வந்துடும். அந்த மாதிரி பிரச்சனையை அவாய்ட் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி வாஸ்லின் வந்து நைட்டு ஃபுல்லாக யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் படுக்க போனீங்கன்னா அந்த ஈரப்பதம் எப்போவுமே கையில் வந்து நம்ம மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இதன் மூலயமா பார்த்தீங்கன்னா நம்ம கையில் வேகமாக வர சுருக்கங்களுமே போயிடும். இந்த டிப்பெல்லாம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.